அப்ப திருமணத்துக்கு முந்தைய உணர்வு அப்படின்னா, ஒருத்தர் திருமணம் முடிச்சிடுறாரு, இப்ப காதலிச்ச ரெண்டு பேரும் திருமணம் முடிச்சிடுறாங்க. திருமணத்துக்கு பின்னால காதல் எப்படி வரும்? அப்ப இது திருமணத்துக்கு முந்தைய ஒரு உணர்வாக இருந்தால் இந்த கேள்வியே பிழையாயிரும். என்ன, திருமணத்துக்கு பிந்தி காதல், அது முந்திய ஒரு உணர்வு, திருமணத்துக்கு முந்திய ஒரு உணர்வே தவிர திருமணத்துக்கு பின்னால் காதலிங்க, திருமணத்துக்கு பின்னால் இன்னொரு ஆளை தான் என்ன செய்யலாம், காதலிக்கலாமே தவிர அதே ஆளை காதலித்தல் என்று சாத்தியமே இல்லாத ஒரு அம்சம். ஏன்னா காதல் என்பது முந்திய ஒரு உணர்வு தான். அது காதல் என்பது முந்திய உணர்வு. சோதனையின் பொழுது பொறுமையாகிறார் ஒருத்தர், சோதனை முடிஞ்சு பொறுமையாகிறார் எப்படி சொல்ற சொல்ல இயலாது. சோதனை முடிஞ்சு இப்ப சந்தோஷமாகிறார், இப்ப அவர் பொறுமையா தான் என்ன செய்யறாரு, இருந்துட்டு என்ன செய்யலாது, சொல்ல. சோதனை நேரத்துல பொறுமை. அதே மாதிரி காதலுக்கு முந்தி வர, அந்த திருமணத்துக்கு முந்தி வரக்கூடிய ஒரு உணர்வு தான் இந்த காதல் என்பது. திருமணம் முடிச்சிட்டாங்கன்னு சொன்னா அந்த உணர்வு அப்படியே என்ன செய்யும், மங்க ஆரம்பிச்சிடும். அந்த உணர்வு மங்க ஆரம்பிச்சிடும். இது சம்பந்தமாக ரிசர்ச் எல்லாம் இருக்கு. இது சம்பந்தமா வந்து திருமணத்தோட இது கட்டாயிருமா, திருமணத்தோடு காதல் உணர்வு என்ன செய்யும், கட்டாயிருமா என்று ஆய்வுகள் எல்லாம் இருக்கிறத நீங்க என்ன செய்யலாம், பார்க்கலாம். ஏன்னா அந்த உணர்வு சார்ந்த ஆய்வு செய்யக்கூடிய தேவையில்லாத வேலைகள் தான், சரியா? ஆய்வு செய்யக்கூடியவர்கள் இதையெல்லாம் என்ன செஞ்சுக்கிறாங்க, ஆய்வு செய்து வைத்திருக்கக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். இது இன்றைக்கு மட்டுமல்ல, ஆரம்ப காலத்துல தான். அப்போ திருமணத்தோட அந்த உணர்வு முடிஞ்சிருது. அப்ப திருப்பி மனைவி வந்து கணவன்ட்ட நீங்க வந்து திருமணத்துக்கு முன்னால இப்படியெல்லாம் காதலிச்சீங்கன்னு கேட்கறதுல அர்த்தம் இல்லை. கணவன் வந்து மனைவிட்ட நீ எப்படியெல்லாம் என்ன செஞ்சாய், என்னை காதலித்தாய் என்று கேட்கறதுல அர்த்தம் இல்லை. திருமணம் காதலை க்ளோஸ் பண்ணும். திருமணம் என்ன செய்யும், காதலை வந்து க்ளோஸ் பண்ணிரும், சரியா? இதனாலதான் நீங்க பார்க்கலாம், காதலிக்க கூடியவர்கள் தங்களோட காதலுடைய காலம் நீள்றதை விரும்புறாங்க. எப்படி நோய் வருது பாருங்க, தனது காதலுடைய காலம் வந்து நீளனு. திருமணம் வந்து ஆச்சரியமா நீங்க பாப்பீங்க, காதல் எல்லாம் ஓகே ஆயிரும், திருமணம் எல்லாம் ஓகே பண்ணிடுவாங்க, 4 வருஷத்துக்கு பிறகு முடிப்போம் அப்படின்னு என்ன செய்யறாங்க, எக்ரிமெண்ட் பண்றாங்க. காதல்லாம் ஓகே, உனக்கு எல்லா சப்ஜெக்டும் சரி, ஆப்பா முடிக்க விருப்பம் இல்லை. ஏன் இது வந்து முடிஞ்சிரு, கட்டாயிரும் பயம் அவனுக்கு என்ன செய்யுது இருக்குது. திருமணம் முடிச்சதோட கட்டாயிரும் என்ற பயம் அவனுக்கு உள்ளத்துல ஆள் மனதுல இருக்கிறதுனால திருமணத்தை பேசுறதுக்கு என்னது விருப்பம் இல்லை, அவசரமா திருமணத்தை கொண்டு வரதுக்கு விருப்பம் இல்லை. அப்ப எங்கெல்லாம் இந்த காதல் உணர்வு மார்க்கத்துக்கு முரண்படும் அப்படின்னு பட்டியல் சொல்லக்குள்ள இது முக்கியமான இடம். இது என்ன செய்யும், முக்கியமான இடம். உன்னுடைய நேரத்தையும் உன்னோட காலத்தையும் உன்னோட உணர்வுகளையும் உனது பொறுப்புகளையும் நீ வீணடிக்கிறதுக்கான ஒரு வழி என்ன செய்யறாய், இதனூடாக ஏற்படுத்திக் கொள்றாய். இது ஒரு அர்த்தமற்ற ஒரு நிலை அப்படின்றத நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அப்ப திருமணத்துடன் காதல் வந்து முடியுது, அதான் உண்மை. இப்ப இதை கேட்கக்கூடிய சிலர் என்ன செய்யலாம், இல்ல நம்மளும் இந்த வரைக்கும் என்ன செய்யறோம், அதாவது காதல்ல இருந்து கொண்டிருக்கிறோம்னா ரெண்டில் ஒன்று, ஒன்றில் வம்புத்தனமா பேசுறாங்க ரைட்டா, அல்லது அவங்க வந்து என்ன இதுல இருக்கிறாங்கன்றத அவங்க புரியல, அவங்க புரியல. ஏன்னா காதலுக்கு பின்னாலே அவங்க வந்து வீழ்ந்து போகணும், பிரிஞ்சு போகணும், சண்டை தான் பிடிக்கணும்னு அர்த்தம் இல்லை. அது இன்னொரு உணர்வாக என்ன செய்யும், மாறும். அது என்ன உணர்வு அப்படின்னு சொன்னால் இஹ்திராம் இஹ்திமாம்னு சொல்லுவாங்க.
அல் இஹ்திராம் அல்லது இஹ்திமாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ரெண்டும் கலந்த ஒரு உணர்வாக அவங்களுக்குள்ள அது இருக்குமா இருந்தா அந்த காதலுடைய விளைவுகளை பாதுகாத்துக் கொள்ளலாம். அந்த உணர்வெல்லாம் இருக்காது. அந்த காதல் உணர்வு, காதல் உணர்வுன்னா என்னன்னு விளங்கப்படுத்துறதுக்குரிய அடுத்த இடத்துல நான் சொல்லுவேன். அந்த உணர்வுடைய செயல்பாடுகள் இதுல இருக்காது விட்டாலும் அந்த இதை பாதுகாத்துக் கொள்ளலாம். அந்த இதை என்ன செய்யலாம், பாதுகாத்துக் கொள்ளலாம். உதாரணமா ஒரு தாய் புள்ளைய பெத்தெடுத்தோடனே இருக்கக்கூடிய அந்த உணர்வும் அந்த பாசத்தையும் அந்த புள்ள 20 வயசாயின பிறகு அவங்களுக்கு என்ன செய்யலாது, ஃபீல் பண்ண இயலாது. அதை என்ன செய்யலாது, ஃபீல் பண்ண இயலாது. அதே போல தாயுடைய வேதனையை ஒரு புள்ள பெறுற டைம்ல பார்த்த ஒரு மகனுக்கு, இன்னொரு புள்ளைய பெறுற டைம்ல பார்த்த மகனுக்கு அதே உணர்வை இன்னொரு 10 வருஷத்துக்கு வச்சுட்டு இயலாது. ஆனா அதை வைத்து அவன் என்ன செய்யலாம், அந்த கண்ணியத்தையும் அந்த கவனத்தையும் அவன் மெயின்டைன் பண்ணலாம். நான் இப்படியான ஒரு உணர்வு இதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த உணர்வு உள்ளத்துக்குள்ள என்ன செய்யலாம், வளர்த்துக்கலாம். இந்த அடிப்படையில் திருமணம் முடிஞ்ச பின்னால நிறைய பேர் செய்ய பார்க்கிற விஷயம் என்ன தெரியுமா, இஹ்திமாம், கவனம். விளங்கிட்டா? கஸ்ரத்துல் இஹ்திமாம் துஃப்சிதுல், அதாவது மவத்தா வல் மஹப்பா. அதிகமான கவனம் அன்பை முடிச்சிடும். அதிகமான கவனம் வந்து என்ன செய்யும், அன்பை க்ளோஸ் பண்ணிடும். இதுக்கு அதாவது இது என்ன செய்யும்னா, இந்த கஸ்ரத்துல் இஹ்திமாம் வந்து திருமணத்துக்கு முன்னால் நிறைய இருக்கும். கூடுதல் கவனம் என்ன செய்யும், இருந்து கொண்டிருக்கும். அது இந்த காதலுடைய உணர்வு என்ற பகுதி வரும்போது நான் அதை என்ன செய்யறேன், விளங்கப்படுத்துறேன். அந்த கஸ்ரத்துல் இஹ்திமாம் இருந்துட்டு இருக்கும். இது அப்படியே அந்த திருமணத்துக்கு பிறகு அப்படியே குறையும். திருமணத்துக்கு பிறகு எதுக்கும் பெர்மிஷன் கிடைக்கும், எங்க போகலாம், போங்க. அதுக்கு முன்னால் அப்படியே இல்லை, எங்க போற, எதுக்கு போற, அப்படின்னு கேள்விக்கு தானே. இந்த எந்த கேள்வி இல்லாம போயிடும். என்ன இந்த திருமணத்துக்கு பிறகு எல்லாம் இல்லாம போயிடும். அப்போ இது வந்து அப்படியே அந்த மஹபத்தை என்ன செய்யும், அதாவது இந்த கவனம் குறைஞ்சிக்கிட்டு வரும். அதிகமான கவனம் வந்து மஹபத்தை உடைக்கும். இவங்களுக்கு என்ன செய்யும், இப்ப கவனிக்கிறார் இல்லையே என்ற உணர்வு வந்து காதல் இல்லையே அப்படின்ற உணர்வை இவங்க என்ன செய்வாங்க, வெளிப்படுத்திட்டு இருப்பாங்க. ஆனா உண்மையாக சொல்ல போனால் அளவுக்கு அதிகமான அன்பை விட கொஞ்சமான புரிந்துணர்வு குடும்பத்தை மெயின்டைன் பண்ணும், குடும்பத்தை நிலைக்க வைக்கும். அளவுக்கு அதிகமான அதாவது கவனம், அளவுக்கு அதிகமான அன்பு, இதை விட கொஞ்சமான புரிந்துணர்வு, கண்ணியம், ரெஸ்பெக்டான அணுகுமுறை வந்து குடும்பத்தை என்ன செய்யும், வைத்துட்டு இருக்கும். நீங்க பாருங்க, கணவன் மனைவிக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை நம்ம சொல்லுவோம். கணவன் மனைவிக்கு வர பிரச்சனைகளை பாத்தீங்கன்னா இவர் எவ்வளவு கொடுத்து ஞாபகம் வச்சுப்பார், குடும்பத்துக்கு எவ்வளவு செஞ்சு எவ்வளவு கொடுத்தேன்னு ஞாபகம் வச்சுப்பார். இதுக்கு பேர் ஹித்திமாம், கவனம். சரியா? பேசுற டைம்ல எல்லாம் அந்த ஹித்திமாமை வச்சுதான் என்ன செய்வாரு, மனைவியோட பேசுவார். மனைவி சண்டை பிடிச்சிக்கிட்டே இருப்பார். இதுக்கு இவர் என்ன நன்றி கெட்டவர் நன்றி ஹதீஸை சொல்லிக்கிட்டே இருப்பார். விளங்கிட்டா, நன்றி கெட்டவர் நீ நரகத்துல தான் ரசூலா நேரத்தோட பார்த்தேன் அப்படின்னு சொல்றேன். பிரச்சனையே இந்த ஆள் தான். இந்த விஷயத்துல இந்த இடத்துல பிரச்சனை வந்து இவர் தான் கொடுத்தது எல்லாத்தையும் அங்க வந்து நீ கொடுக்கணும் உன்னோட கடமைன்னு அங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்குள்ள அவங்களுக்கு அதை என்ன செய்யல, எடுபடுதில்லை. அவங்களோட சிந்தனையில என்ன இருக்குன்னா, இந்த ஆள் கண்ணியம் தாரா, எனக்கு மரியாதை என்ன செய்யல, எனக்கு தாரது, எனக்கு எந்த ஒரு ரெஸ்பெக்டுமே இந்த ஆள்கிட்ட என்ன இல்ல. உண்மையாக சொல்ல போனால் ஒரு மனைவிடத்துல தான் என்ன தந்தேன் என்று சொல்லாம அவளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சு போட்டு அமைதியா போற அந்த ஒரு கணவனால சில பொழுது மனைவிட்டு நன்றியை உணர முடியாமல் இருந்தாலும் தன்னை தன் கணவர் கௌரவமா கண்ணியமா வச்சுக்கிறார் அப்படி என்றது அவங்களுக்குள்ள மஹபத்தை என்ன செய்யும், வளர்க்கும்.
இது நிறைய பேர்ட்ட இல்ல. மனைவியோட பேசக்கூடிய கணவன்மாரோட எல்லா பேச்சு சிஸ்டத்தையும் பாருங்க, பாப்போம். எவ்வளவு செஞ்சேன் நடிப்பெல்லாம் பேசுவாங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் இவ்வளவு உனக்கு நான் செஞ்சு உனக்கு நன்றி இல்லை, இவ்வளவு கொடுத்து உனக்கு நன்றி இல்லை, இவ்வளவு பார்த்து உனக்கு நன்றி இல்லை என்று இந்த அக்கௌண்டன்ட் கணக்கு பார்க்கிற மாதிரி என்ன அதை அப்படி மனசுல வச்சுக்கிட்டே இருப்பார். எது இருக்காதுன்னா இஹ்திராம் இருக்காது. மனைவிக்கு ஒரு விஷயத்த நம்ம கொடுக்குறோம், ஒரு பொருளை கொடுக்குறோம், அவங்களோட குடும்பத்துக்கோ யாருக்கோ கொடுக்குறதுக்கு கொடுக்குறோம். கொடுத்துட்டு ஒரு இஹ்திராம் உள்ள கணவன் என்ன செய்வான், அதை கொடுத்துருங்க அப்படின்ட்டு போயிடுவான். நன்றி உள்ள மனைவி ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா கிடைச்சது நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லுவான். இவளோட முடிஞ்சிடும். இது அப்படி இல்லை, அங்க உட்கார்ந்து ரசிக்கிறது, பணங்கிட்டா போச்சான்னு கேட்கறது, போயிட்டான்னு கேட்கறது, கிடைச்சான்னு கேட்கறது, எடுத்துட்டாங்களான்னு கேட்கறது, அவங்க வந்து விருப்பப்பட்டான்னு கேட்டு கேட்டு அந்த மனைவிக்கு தராம இருந்தா நல்ல போலைக்குன்ற ஒரு ஃபீலிங்க்கு அவங்க என்ன செஞ்சிருவாங்க, அந்த உணர்வுல வந்துருவாங்க. இதுக்கு பேர் இஹ்திமாம், இஹ்திராம் இல்லை, கண்ணியம் இல்லை. அந்த கண்ணியம் இல்லாத தன்மை வந்து என்ன செய்யும்னா இந்த இதை அழிக்கும். இதுதான் இது மாதிரி ஒரு 10-15 விஷயங்கள் இருக்குது. கல்யாணத்துக்கு முந்தி, திருமணத்துக்கு முந்தி காதல்ல இந்த கவனத்தை விரும்பி இருப்பாங்க, இந்த அதாவது அதிகமான கவனத்தை விரும்பி இருப்பாங்க. இந்த அதிகமான கவனம் மிகைச்சிட்டு போகல உடைஞ்சிரும், மிகைச்சிட்டு போகல உடைச்சுட்ரும். சரியா? உடைச்சுட்டா இவர் என்ன சொல்றேன்னு உண்மையில இறக்கத்துல தான் நான் கேட்டேன்னு சொல்லி, அப்படிப்பட்ட இறக்கமே எனக்கு வானான்னு அந்த சைடு என்ன செஞ்சிடும், பதில் வந்துடும். கல்யாணத்துக்கு பிறகு இந்த இது குறைஞ்சிட்டு போகும். குறைஞ்சிட்டு போற டைம்ல காதல் குறைஞ்சுன்னு அவங்க என்ன செய்வாங்க, ஒரு கேள்வியா கேட்டிருப்பாங்க. இதை பாதுகாக்கணும்னா இஹ்திராம என்ன செய்யணும், கூட்டணும். கண்ணியத்தையும் ரெஸ்பெக்டையும் அங்க கூட்டிட்டோம்னா இந்த மாதிரியான ஒரு இது வரக்குள்ள ஒரு பேலன்ஸான ஒரு அம்சம் என்ன செய்யும், வரும். இதை வந்து புரிஞ்சு கொள்றதுக்கு ஒரு வயசு வரும். 20 வயசுல விளங்கி புரிஞ்சிட்டாடா அது ஒரு என்ன மிகச்சிறப்பான ஒரு நிலை. 40-50ல புரிஞ்சு பெருசா பிரயோசனம் எல்லாம் என்ன செய்யாது, இருக்காது. விளங்கிட்டா இன்னும் சில திருமணங்கள் முடிக்க போறதாக இருந்தாலே தவிர பெரிய பிரயோசனம் இருக்காது. ஏன்னா வரலாறை பதிய வச்சுட்டோம், வரலாற்றில் ஒரு கேடை என்ன செஞ்சிட்டோம், பதிய வச்சுட்டோம். அதுக்கு பிறகு அந்த கேடு பதிஞ்ச பிறகு திருப்பி நம்ம எவ்வளவுதான் திருத்த போனாலும் அந்த பழசு என்ன செய்யும், அது வந்து கொண்டே இருக்கும். எனவே நம்ம திருமணம் முடிக்கக்கூடியவங்களுக்கு இந்த விளக்கங்களை ஆரம்பத்துல என்ன கொடுத்துட்டோம்னா அவங்களோட உணர்வுகளை கட்டுப்படுத்தி கொண்டு போறதுக்கான ஒரு வாய்ப்பா இருக்கும். இவ்வளவு நேரம் நான் சொன்னது என்னன்னா காதல் என்ற சொல்ல புரிஞ்சு கொள்றதுக்கான சப்ஜெக்ட் என்ன என்று நினைட்டா, இந்த காதல் என்பது திருமணத்துக்கு முந்திய ஒரு உணர்வு அப்படின்றதும், அந்த உணர்வு என்பதனாலதான் சிலர் இதை குற்றம் பிடிக்க அந்த தஃசீராக இதை சொல்லியிருப்பதற்கும் காரணம் இதுதான். அடுத்தது, இது காதலுக்கு பின்னால வந்து இந்த திருமணத்துக்கு பின்னால காதல் என்ற உணர்வு வந்து ஒரு நாள் என்ன செய்யாது, அதாவது நிலைக்க போறது இல்லை அந்த மனைவியோட. அப்ப அதை பாதுகாக்கணும், அதனுடைய விளைவுகளை பாதுகாக்கணும்னா நாங்க என்ன மாதிரி நடந்து கொள்ளணும் என்ற அந்த உணர்வு ரீதியான சில முக்கியமான வழிகாட்டல்களை தெரிஞ்சுக்கொள்ளணும். அது இதுல வராது. அது வந்து கணவன் மனைவி கடமைகள் புரிந்துணர்வு என்ற தலைப்பு கீழ அது என்ன செய்யும், அது வரும். அதை நம்ம செஞ்சிட்டோம்னா இந்த வேதனையை குறைச்சிக்கலாம். ஏண்டா இருந்த அன்பு குறைய போகுதுன்னு நினைச்சா வேதனை தானே. இருந்த அன்பு திருமணத்துக்கு பின்னால குறைய போகுது அப்படின்னு நினைச்சா யாருக்கும் வேதனையா தான் இருக்கும். அப்ப அந்த வேதனை வராம இருக்க நம்ம பாதுகாத்துக் கொள்ளணும் அப்படின்னா கெட்டவர்கள் என்ன முடிவு எடுப்பாங்கன்னா காதலை நீட்டிட்டு போக முடியும். இன்னும் காதலிச்சுட்டு தான் இருக்கிறார், 10 வருஷமா காதலிக்கிறார், 12 வருஷமா காதலிக்கிறார், காதல் போய் என்ன அங்கல போயிட்டு இருக்கு. இது வந்து கெட்டவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு. ஒரு நல்லவன் என்ன செய்வான்னு சொன்னா திருமணத்துக்கு பிறகு இந்த காதலுடைய விளைவுகள் எப்படி, அந்த விளைவுகளை பாதுகாக்கிறதுக்கு என்ன செய்யலாம், அந்த உணர்வு போனாலும் அதனுடைய விளைவுகளை பாதுகாப்பதற்கு என்ன செய்யலாம் என்ற அந்த இடத்துக்கு என்ன செய்வான், வருவான். இது முதல் அம்சம்.